தொடர்ந்தும் இந்த நாளிலே 18வது காரியத்தை வேதவசனத்திலிருந்து நாம் அறிந்து கொள்ளும்படி கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. வாசிக்கலாம். யாத்திராகமம் 32வது அதிகாரம் அதனுடைய 26வது வசனத்திலிருந்து 28வது வசனம் வரைக்கும் நம்ம வாசிக்க கேட்போம். யாத்திராகமம் 32வது அதிகாரம் 26வது வசனத்திலிருந்து 28வது வசனம் வரைக்கும் நான் வாசிக்கிறேன். பாளையத்தின் வாசலில் நின்று கர்த்தருடைய பட்சத்தில் இருக்கிறவர் யார்? அவர்கள் என்னிடத்தில் சேர கடவர்கள் என்றார். அப்பொழுது லேவியின் புத்திரர் எல்லாரும் அவனிடத்தில் கூடி வந்தார்கள். அவன் அவர்களை நோக்கி, உங்களில் ஒவ்வொருவனும் தன் தன் பட்டயத்தை தன் அரையிலே கட்டிக்கொண்டு பாளையமெங்கும் உள்ளும் புறம்பும் வாசலுக்கு வாசல் போய் ஒவ்வொருவனும் தன் தன் சகோதரனையும் ஒவ்வொருவனும் தன் தன் சிநேகிதனையும் ஒவ்வொருவனும் தன் தன் அயலானையும் கொன்று போட கடவன் என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார் என்றார். லேவியின் புத்திரர் மோசே சொன்னபடியே செய்தார்கள். அந்நாளில் ஜனங்களில் ஏறக்குறைய 3000 பேர் விழுந்தார்கள் என்று ஆண்டவருடைய வசனம் நமக்கு சொல்லுகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்படியானால் இன்னைக்கு உங்கள் மத்தியிலே லேவியை போல பக்தி வைராக்கியம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். லேவியை போல பக்தி வைராக்கியம் உள்ளவர்களாய் இருக்கணும். நமக்கு 12வது பாயிண்ட், சாரி 11வது பாயிண்ட் என்ன அப்படின்னா, யோசுவாவை போல கர்த்தரை பக்தியோடு சேவிக்க. அது பக்தியோடு சேவிக்க, இது பக்தி வைராக்கியம். அல்லேலூயா. பக்தியோடு சேவிக்கிறது வேற, பக்தி வைராக்கியம் காட்டுறது வேற. சரி, இன்னைக்கு நம்ம அதை கற்றுக்கொள்ள ஆண்டவர் உதவி செய்வாராக. ஆண்டவராகிய ஊழியக்காரனாகிய மோசேக்கு ஆண்டவர் ஒரு அழைப்பை கொடுக்கிறார். என்ன அழைப்புனா, என் ஜனங்களுக்கு சில கட்டளைகளை நான் கொடுக்க விரும்புகிறேன். அவர்கள் அந்த கட்டளைகளின்படி வழிநடத்தப்பட வேண்டும். அதனால நீ என்ன பண்ண அப்படின்னா, சில காரியங்களை சொல்லி கொடுக்கிறார். இப்படி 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 செய்துக்கிட்டு ஆரோனுடைய கையில ஒப்பு கொடுத்துட்டு நீ மேல மலைக்கு வரணும் அப்படின்னு சொல்லி, உடனடியாக ஆண்டுடைய ஊழியக்காரனாகிய மோசே தேவ சமூகத்துக்கு போகிறார்.
கிட்டத்தட்ட பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கிற 40 நாட்கள் அவன் தேவனோடு முகமுகமாக பேசினான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ ஆண்டவரிடத்துல பல காரியங்களை அவன் கற்றுக்கொண்டிருக்க வேண்டும். ஏன்னா இங்க பைபிள்ல வாசிக்கும் போது 10 கட்டளை நமக்கு யாத்திராகமங்களிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் 600க்கும் மேற்பட்டதான கட்டளைகள் நம்முடைய பைபிள்ல இருக்கு. இந்த 600க்கும் மேற்பட்டதான கட்டளைகள் எல்லாம் இந்த யாத்திராகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிற 10 கட்டளைக்கு உள்ளே அடங்குகிறதா இருக்கிறது. ஆமென். இதெல்லாம் ஆண்டவருடைய சமூகத்திலே அவன் எல்லா காரியங்களையும் பெற்றுக்கொள்கிறான். ஆண்டவரே சொந்த கைகளினாலே பலகையை உண்டு பண்ணி அதிலே எழுதி கொடுக்கிறான். இப்போ கீழே என்ன நடக்கு அப்படின்னா, நம்முடைய ஊழியக்காரன் போய் 10 நாள் ஆச்சு, 15 நாள் ஆச்சு, 20 நாள் ஆச்சு, 30 நாள் ஆச்சு, இன்னும் நம்முடைய ஊழியக்காரனை காணல. அதனால நம்முடைய ஊழியக்காரன் என்ன ஆனான்னு தெரியல, ஒருவேளை சத்து போயிருக்கலாம், எந்த தகவலும் இல்லை. அதனால எங்களுக்கு முன்னின்று நடத்தக்கூடியதான தெய்வத்தை உண்டு பண்ண வேண்டும் என்று சொல்லி ஊழியத்திற்காக ஏற்படுத்தப்பட்டவன். நன்றாய் கவனிக்க வேண்டும், அழைக்கப்பட்டவனும் உண்டு, ஏற்படுத்தப்பட்டவனும் உண்டு. ஹல்லேலூயா. இங்கே இவன் ஏற்படுத்தப்படுகிறான். ஆரோனை ஏற்படுத்துகிறார்கள். ஆரோனத்துல வந்து நின்று சத்தம் போடுறாங்க, முறுமுறுக்கிறாங்க, எங்களுக்கு ஒரு தெய்வத்தை உண்டு பண்ணு அப்படின்னு சொல்லி. அவன் முறுமுறுப்பு தாங்காம உங்க மனைவிமார்க கழுத்துல காதுல கிடக்கிறதெல்லாம் கலத்தி கொண்டு வாருங்கன்னு சொன்னாப்போ எல்லாம் கொண்டு கொடுத்தாங்க. உடனடியாக அவன் என்ன செய்யறான், தீயில போட்டு கருப்பிடித்து ஒரு கன்று குட்டியை உண்டு பண்ணி, இதுதான் உங்களை எகிப்திலிருந்து இவ்வளவு நாட்களாக நடத்தி வந்த தெய்வம் என்று சொல்லி ஒரு வார்த்தையை சொல்லி அதை வணங்குவதற்கு வைக்கிறான். இப்ப என்ன நடக்குன்னா, ஆண்டவருக்கு எல்லாம் தெரியும். ஆண்டவர் சொல்லிட்டாரு, ஐயோ என் ஜனம் தன்னை கெடுத்து கொண்டிருக்கிறது, அவர்கள் எல்லாரும் என்ன செய்யறாங்க அப்படின்னா தங்களை கெடுத்துட்டாங்க, நீ கீழே போ அப்படின்னு சொல்லி ஆண்டவர் அனுப்புகிறார். அனுப்புறதுக்கு முன்னாடி ஆண்டவர் சொல்றாரு, எப்பா நான் இவர்களை என்ன செய்ய போறேன், நிர்மூலமாக்க போறேன், வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள் அப்படின்னு சொன்ன உடனே இவனுக்கு விஷயம் தெரியாது பாத்தீங்களா. அந்த இடையில இடையில நின்றுட்டு சொல்றான், இல்ல நீங்க அழிக்க கூடாது. ஏன் அப்படின்னா இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து ஆண்டவர் அழைத்து கொண்டு வந்து வனாந்தரத்திலே அழித்து விடுவா, அழித்துட்டாருன்னு சொல்லி ஜனங்கள் சொல்லுவதற்கு ஒரு ஏதுவா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஆண்டவரிடத்துல சாந்தப்படுத்திட்டு, அவரை சாந்தப்படுத்திட்டு கீழே இறங்கி வரும்போது ஒரு சத்தம் கேட்கிறது. யோசுவா சொல்றாரு, பாளையத்துல யுத்தத்துடைய சத்தம் உண்டாயிருக்கிறது அப்படின்னு சொல்லி யோசுவா சொல்றாரு. ஆனா பார்த்தா இல்லையே, யுத்தத்தின் சத்தமும் அல்ல, ஜெயதுனியின் சத்தமும் அல்ல, வேற ஏதோ பாடல் ஆடலுடைய சத்தம் கேட்கிறது அப்படின்னு சொல்லி அவர் அங்கே சொல்லுகிறதை நம்ம பார்க்கிறோம். இப்போ இவர்கள் இறங்கி வந்த உடனே பார்த்துட்டார் மோசே, ஐயோ ஜனம் விக்கிரகத்திற்கு தன்னை ஒப்பு கொடுத்து தங்களை கெடுத்து கொண்டார்களே அப்படின்னு சொல்லி அவருக்கு பயங்கர ஒரு வேதனை. கீழே வந்தாரு, நல்லா கவனிக்கணும், கீழே வந்தாரு. என்ன பண்ணார் தெரியுமா? அதை பொன்னினால் உண்டாகப்பட்ட விக்கிரகத்தை உடைத்து தூள் தூளாக்கி தண்ணியில கலக்கி எல்லாருடையும் குடிக்க வச்சாரு. எல்லாரும் குடிச்சாங்க. இப்போ அவருக்கு ஒரு வைராக்கியம் உண்டாகிறது. அவர் என்ன சொல்றார் தெரியுமா? அவர் ஹல்லேலூயா வாசல்ல கர்த்தருடைய நின்று கொண்டு கர்த்தருடைய பட்சத்துல இருக்கிறவன் யாரு, உண்மையா ஆண்டவரை தொழுது கொள்கிறவன் யாரு, வைராக்கியம் உள்ளவன் யாரு அப்படின்னு சொல்லி அழைத்த பொழுது லேவியின் புத்திரர்கள் நாங்கள் கர்த்தருடைய பக்கத்துல வைராக்கியமா நாங்க நிக்கிறோம் அப்படின்னு சொல்லி தங்களை ஒப்பு கொடுத்து அவர்கள் வருகிறார்கள். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. இப்ப ஊழியக்காரன் கட்டளை இடுகிறான், நீ என்ன செய்யணும் தெரியுமா? பட்டயத்தை தன் அறையில கட்டி கொண்டு பாளையத்துக்கு உள்ள போ, உள்ளம் புறமும் வாசலுக்கு உள்ள போய் ஒவ்வொருவனும் தன் தன் சகோதரன், சகோதரன் கூட பிறந்தவன கூட பார்க்கப்படாது, ஒவ்வொருவரும் தன் தன் சிநேகிதன் பார்க்கப்படாது, அயலான் பார்க்கப்படாது, எல்லாரையும் கொன்று போடுங்கள் என்று சொல்லி அவன் கட்டளை கொடுக்கிறான். கர்த்தருக்காக இவர்கள் வைராக்கியம் இருந்தபடியினால அதை அப்படியே செய்து முடிக்கிறார்கள். யாத்திராகமம் 32:8 சொல்லுகிறது, அன்றைய தினம் ஏறக்குறைய 3000 பேர் விழுந்தார்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ இங்க ஒரு காரியம் நடக்குது. என்ன நடக்குது அப்படின்னா, வேதவசனத்துல வாசிக்கும் போது ஆண்டவர் உடனடியாக ஒரு வார்த்தை சொல்றாரு, கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு ஆசீர்வாதம் அளிக்கும்படி இன்றைக்கு நீங்கள் அவனவன் தன் தன் மகனுக்கும் சகோதரனுக்கும் விரோதமாய் இருக்கிறதினால் கர்த்தருக்கு உங்களை பிரதிஷ்டை பண்ணுங்கள் என்று மோசே சொல்லி இருக்கிறார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். இப்போ ஆண்டவர் பார்க்கிறாரு, எப்பா இதை செய்யணும்னு நான் தான் நினைச்சேன், ஆனா நீங்க செஞ்சு முடிச்சுட்டீங்க. ஏன்னா நீங்க யாருக்காக செஞ்சீங்க? எனக்காக செஞ்சீங்க. நீங்க எனக்காக வைராக்கியம் பாராட்டுனீங்க. அதனால நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். மட்டுமல்ல, நீங்கள் என்னை சேவிக்கும்படி, என்னுடைய ஊழியங்களை தொடர்ந்து செய்யும்படி நான் உங்களை தெரிந்தெடுக்கிறேன் என்று சொல்லி என் ஆண்டவர் அவர்களை தெரிந்தெடுக்கிறார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. அது மட்டுமல்ல, வேதவசனத்தில் நீங்கள் வாசிக்கும் பொழுது மோசேயும் என்கிற ஊழியக்காரன் மரணம் அடைகிற நேரங்களிலே ஒவ்வொரு கோத்திரத்தையும் அவன் அழைத்து ஆசீர்வதிக்கிறதை பார்க்கிறோம். அப்போ லேவி கோத்திரத்தை அவன் ஆசீர்வதிக்கிறான். உபாகமங்களின் புஸ்தகம் 31வது 33வது அதிகாரம் 1வது வசனத்திலிருந்து நீங்க வாசிக்கலாம். நான் 1வது வசனமும் 8வது வசனமும் அப்படி 2-3 வசனங்களை மட்டும் நான் வாசிக்கிறேன். வேதத்துல வாசிக்கும் பொழுது தேவனுடைய மனுஷனாகிய மோசே தான் மரணம் அடையும் முன்னே இஸ்ரவேல் புத்திரரை ஆசீர்வதித்த விதமாவது. 33 8வது வசனத்தை வாசிக்கிறேன். லேவியை குறித்து நீ மாசாவிலே பரீட்சை பார்த்து மேரிபாவின் தண்ணீரிடத்தில் வாக்குவாதம் பண்ணின உன் பரிசுத்த புருஷன் வசமாய் உன்னுடைய தும்மீம் ஊரீம் என்பவைகள் இருப்பதாக. அதுக்கு அடுத்து 9வது வசனத்தை வாசிக்கிறேன். தன் தகப்பனுக்கும் தன் தாய்க்கும் நான் உங்களை பாரேன் என்று சொல்லி தன் சகோதரரை அங்கீகரியாமல் தன் பிள்ளைகளையும் அறியாமல் இருக்கிறவன் வசமாய் அவைகள் இருப்பதாக. அவர்கள் உம்முடைய வார்த்தைகளை கைக்கொண்டு உம்முடைய உடன்படிக்கையை காக்கிறவர்கள் அப்படின்னு சொல்லி கீழே ஒவ்வொரு ஆசீர்வாதங்களை அவன் கொடுக்கிறதை, அவன் ஆசீர்வதிக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. அப்படி என்றால் வைராக்கியம் பாராட்டுகிறவர்களை கர்த்தர் தனக்காக தெரிந்தெடுக்கிற ஒரு நல்ல ஆண்டவராயிருக்கிறார். இன்னைக்கு பார்த்து பாருங்க, உலகத்தை தங்களுடையதான மதத்தை மேன்மைப்படுத்துகிற வண்ணமாக, தங்களுடைய ஜாதிகளை மேன்மைப்படுத்துகிற விதமாக எவ்வளவோ துன்மார்க்கத்தனத்தை உலகத்தினுடைய ஜனங்கள் செய்கிறார்கள். பாருங்க, இடையில ஒரு செய்தியை கேள்விப்பட்டேன். அந்த செய்தியில எப்படி இருந்தது என்றால், ஆணவ கொலை. யாரெல்லாம் தன்னுடையதான சொந்த சகோதரியை திருமணம் பண்ணினதான அந்த வாலிபனை ஒரு மனிதன் ஆணவ கொலை பண்ணுகிறான். எதுக்கு அப்படின்னா, ஜாதி மாறி அவள் திருமணம் செய்து விட்டாள். எப்படி ஜாதி மாறி திருமணம் செய்யலாம்? அப்போ இந்த ஜாதி வெறி அவனுக்குள்ளே இருக்கிறது. அதனால இந்த ஜாதிக்காக அவன் வைராக்கியம் பாராட்டுகிறான். ஒரு உலக மனுஷன் ஒரு உலகத்தின் காரியத்திற்காகவே இவ்வளவு வைராக்கியம் பாராட்டுவேன என்றால், அருமையான தெய்வ பிள்ளைகளே, நம்ம ஆவிக்குரியவர்கள், நம்முடைய ஆண்டவருக்காக நம்ம எவ்வளவு வைராக்கியம் பாராட்டணும். அல்லேலூயா.
ஹல்லேலூயா. அடுத்து நீங்க வசனத்துல எண்ணாகமம் 3ஆம் அதிகாரம் 11வது வசனத்திலிருந்து கீழே வாசிச்சீங்கன்னா, கர்த்தர் தனக்கு என்று பிரித்தெடுக்கிற ஒரு நிலையை பார்க்கிறோம். பின்னும் கர்த்தர் மோசேயை நோக்கி, இஸ்ரவேல் புத்திரரில் கர்ப்பந்திறந்து பிறக்கிற முதற்பேரான யாவுக்கும் பதிலாக நான் லேவியரை இஸ்ரவேல் புத்திரத்திலிருந்து எடுத்துக்கொண்டேன், அவர்கள் என்னுடையவர்களாயிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி கீழே நீங்க கிட்டத்தட்ட ஒரு 15-16 வசனத்திற்கும் அங்கே சொல்லப்பட்டிருக்கு. 16வது வசனத்தை வாசிக்கும் பொழுது, அப்பொழுது கர்த்தருடைய வாக்கின்படி மோசே தனக்கு கற்பிக்கப்பட்ட பிரகாரம் அவர்களை எண்ணினான் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. பிரைஸ் எல்லாம். அப்போ இவர்கள் எல்லாரும் கர்த்தருக்காக பிரித்தெடுக்கப்பட்டவர்கள். இன்னைக்கும் பைபிள் சொல்லுது, பக்தி உள்ளவனை கர்த்தர் தனக்கென்று தெரிந்தெடுக்கிறார். அவன் எந்த மதத்துல இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஒரு மனுஷன் கர்த்தருக்காக அவன் பக்தி வைராக்கியம் காட்டினான் அப்படின்னா அவனை ஆண்டவர் தெரிந்தெடுப்பார். எனக்கு ஒரு அருமையான சகோதரனை தெரியும். அந்த அருமையான சகோதரன் அவர் ஒரு புற மதத்திலே காணப்பட்ட ஒரு மனிதன். வீட்டில் தனியா அதுக்கு தங்களுடைய தெய்வத்துக்கு தனியா கோயிலெல்லாம் கட்டி எல்லா காரியங்களையும் செய்கிற ஒரு மனிதன். அப்போ நான் சின்ன வயதுல நினைத்திருக்கிறேன், இந்த மனிதன் அங்க ரட்சிக்கப்பட போறான், இந்த மனிதன் தேவனுடைய ஜனத்திற்கு விரோதமாக வல்லவா செயல்பட்டு கொண்டிருக்கிறான் அப்படின்னு நினைச்சேன். ஆனா சமீபத்துல பார்த்தா வெள்ளை சட்டை, கலர் பேண்ட், கையில பைபிள், ஒரு கூட்டத்துல பயங்கரமா கர்த்தரை துதித்து பாடி ஆராதிக்கிறத பார்க்க முடிஞ்சது. நான் விசாரித்தேன், இவன் ரட்சிக்கப்பட்டு விட்டாரா, ஆண்டவரை அறிந்து விட்டாரா? கேட்டா சொன்னாங்க, ஆமா, கர்த்தர் அவனை சந்தித்து விட்டார், எனக்கு ஒரு நல்ல ஆலயத்திலே கர்த்தரை ஆராதித்து கொண்டிருக்கிறார். பிரைஸ் அல்லாஹ். தன்னுடையதான மதத்துல தன்னுடைய மார்க்கத்துல வைராக்கியம் பாராட்டினவர் இன்னைக்கு ஆண்டவர் தனக்காக அவரை தெரிந்து கொண்டு தனக்காக வைராக்கியம் பாராட்ட வைத்திருக்கிறார். ஆமென். நம்முடைய வாழ்விலும் வாழ்விய வைராக்கியம் வேணும். பைபிள் சொல்லுது, நல்ல காரியத்திற்காக வைராக்கியம் பாராட்டுறது நல்லதுதான், பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி ஆண்டவர் வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னும் வைராக்கியம் பாராட்டின ஒரு மனிதனை நான் உங்களுக்கு காண்பித்துக் கொடுக்கிறேன். எண்ணாகமங்களின் புஸ்தகம் 25வது அதிகாரம் 11வது வசனத்தை வாசிங்க பார்க்கலாம். எண்ணாகமம் 25ஆம் அதிகாரம் 11வது வசனத்தை வாசியுங்கள். நான் என் எரிச்சலில் இஸ்ரவேல் புத்திரரை நிர்மூலமாக்காதபடிக்கு ஆசாரியனாகிய ஆரோனின் குமாரனான பினெகாஸ் என் நிமித்தம் அவர்கள் நடுவில் பக்தி வைராக்கியம் காண்பித்ததினால் இஸ்ரவேல் புத்திரன் மேல் உண்டான என் உக்கிரகத்தை திருப்பினேன். Praise the Lord. இந்த வசனத்துல வாசிக்கும் பொழுது தேவனுடைய ஜனங்களுக்கு விரோதமாக சதி திட்டங்கள் தீட்டப்பட்டது. அந்த சதியில தேவனுடைய ஜனங்கள் விழுகிறார்கள், வேசித்தனம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இப்போ ஆண்டவருடையதான பிரசன்னம் தன் ஜனத்தை விட்டு எடுபட்டு போகிற ஒரு அனுபவம். ஆனாலும் தன் ஜனம் இப்படி பின்மாறி போய்விட்டதே என்கிற ஒரு வேதனை ஆண்டவருடைய இருதயத்தில் இருக்கிறது. அதனால தேசத்துல பெரிய வாதை உண்டாகிறது. ஜனங்கள் அதனால வேதனைப்படுகிறார்கள். ஊழியக்காரனுக்கு என்ன செய்யணும்னு தெரியல. ஆண்டவரே ஏன் இப்படி நடக்கிறது என்று சொல்லி அவர்களும் ஒரு பக்கத்திலே கதறுகிறார்கள். அதே நேரத்துல பினெகாஸ் என்கிறதான ஒரு தேவனுடைய மனிதன் இருக்கிறான். இந்த மனிதன் என்ன செய்யறான் தெரியுமா? அங்கே பாளையத்திலே விபச்சாரம் பண்ணும்படியாக ரெண்டு பேர் ஒரு கூடாரத்துக்குள்ளே பிரவேசிக்கிறார்கள். இதை அவன் கண்ணால பார்க்கிறான். அவனுக்குள்ள ஆண்டவருக்காக ஒரு வெறி உண்டாச்சு, ஆண்டவருக்காக ஒரு பக்தி வைராக்கியம் உண்டாச்சு. பின்னாடியே ஹல்லேலூயா அவன் போகிறான். போய் என்ன செஞ்சான் தெரியுமா? கையில இருந்ததான ஈட்டினால அப்படியே ரெண்டு பேரையும் பாவம் செய்து கொண்டிருக்கும் பொழுது ஒரே குத்தாக குத்தினான். குத்தினதுனால ரெண்டு பேருடைய சரீரத்தையும் தாண்டி நிலத்துல போய் அந்த ஆயுதம் படுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அங்கே ஆண்டவர் தன்னுடைய ஜனத்திற்கு ஹல்லேலூயா கொடுத்ததான அந்த பிரச்சனை, அதாவது தேசத்தை சில பிரச்சனைகளினால வாதித்துக் கொண்டிருக்கிறார். ஆண்டவர் அந்த உக்கிரகத்தை திருப்பினார். Praise the Lord. ஏன் அப்படின்னா பினெகாஸ் எனக்காக பக்தி வைராக்கியம் காண்பித்ததினாலே. நான் உங்களுக்கு ஒரு காரியத்தை இந்த வசனத்திலிருந்து தீர்க்க தரிசனமாய் உங்களுக்கு சொல்லுகிறேன். இன்றைக்கு நாமும் பாவமான உலகத்திலே நாம் வைக்கப்பட்டிருக்கிறோம். பரிசுத்தமாய் நம்மை ஆண்டவர் தெரிந்து கொண்டார். பரிசுத்தமாய் வாழும்படியாக, பரிசுத்தமாய் செயல்படும்படியாக ஆண்டவர் நம்மை தெரிந்து கொண்டார். அதனால ஹல்லேலூயா, தெய்வ பிள்ளைகள் பாவத்தோட உடன்படிக்கை பண்ணக்கூடாது. தேவ பிள்ளைகள் உலகத்தோட உடன்படிக்கை பண்ணக்கூடாது. தேவ பிள்ளைகள் உலக சிநேகிதத்துக்கு தன்னை விட்டுக் கொடுக்க கூடாது. ஹல்லேலூயா. கூட இருக்கிற 100 பேரும் அசுத்தமாய் வாழ்ந்தாலும், பொய் சொல்லுகிற மனிதனாயிருந்தாலும், விபச்சாரம் செய்கிற மனிதனாயிருந்தாலும், களவு செய்கிற மனிதனாயிருந்தாலும், ஆண்டவரை ஆராதிக்கிற மனிதனாயிருந்தாலும், தெய்வ பிள்ளை தெய்வ பிள்ளையாகவே இருக்கும் பட்சத்திலே கர்த்தர் உங்களுக்காக உங்களை கொண்டே கிரியை செய்ய வல்லமை உள்ள ஆண்டவராயிருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தாமரை இலையை பாருங்க. தாமரை இலை தண்ணிக்குள்ளே கிடக்கும். ஆனா அதை அப்படியே எடுத்து பாருங்க, ஒரு சொட்டு தண்ணி கூட என்ன செய்யாது, இலையில ஒட்டாது. இதே மாதிரிதான் பாவம் நிறைந்த உலகிலே பரிசுத்தவான்களாய் கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். நம்மை ஆண்டவருடைய பிள்ளைகளாய் தெரிந்தெடுத்திருக்கிறார். பைபிள் சொல்லுது, நான் உலகத்திலிருந்து உங்களை பிரித்தெடுத்தேன் என்று சொல்லி. நாம் உலகத்துக்குரியவர்கள் அல்ல, நாம் பிசாசுக்குரியவர்கள் அல்ல, நாம் பாவத்துக்குரியவர்கள் அல்ல, நாம் அடிமைப்பட வேண்டியவர்கள் அல்ல, நாம் பரிசுத்தவான்கள். அதனாலே நம்முடைய பரிசுத்தத்தை நாம் பயபக்தியோடு பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இங்கே அவன் பக்தி வைராக்கியம் காண்பித்ததினாலே தேவன் அவனை என்ன செய்கிறார்? வேதவசனத்தில் வாசிக்கும் பொழுது எண்ணாகமம் 25:13 சொல்லுது, அவன் தன் தேவனுக்காக பக்தி வைராக்கியம் காண்பித்து இஸ்ரவேல் புத்திரருக்காக பாவ நிவர்த்தி செய்தபடியினால் அவனுக்கும் அவனுக்கு பின் அவன் சந்ததிக்கும் நித்திய ஆசாரிய பட்டத்திற்குரிய உடன்படிக்கை உண்டாயிருக்கும் என்று சொல். ஹல்லேலூயா. நித்திய ஆசாரிய பட்டத்திற்குரிய உடன்படிக்கை. எப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறாரு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்றைக்கும் அப்படிப்பட்டதான அனுபவங்கள், அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள் கர்த்தரிடத்திலிருந்து நம்ம பெற்றுக்கொள்ள வேணும். ஆமென். ஒரு பக்தியும் இல்லை, ஆவியில் அனலும் இல்லை, குளிரும் இல்லை. எதுக்கோ வந்தோம், எதுக்கோ போனோம், ஏதோ ரெண்டு கைதட்டு, ஏதோ ரெண்டு அந்நிய பாஷை, ஏதோ ரெண்டு சோத்திரம். அப்படி இருந்தா எதுவுமே பெற்றுக்கொள்ள முடியாது. எப்படி வந்தோமோ அப்படிதான் என்ன செய்ய முடியும், போக முடியும். மாறாக வசனங்களை கேட்கும் பொழுது நமக்குள்ள ஒரு வைராக்கியம் உண்டாகணும். வசனங்களை கேட்கும் பொழுது நமக்குள்ளே ஒரு ஆவியில் ஒரு மாற்றம் உண்டாகணும். கர்த்தருக்காக செயல்பட வேண்டும் என்கிற ஒரு எண்ணம் நம்முடைய வாழ்க்கையில் உண்டாக கர்த்தர் நமக்கு கிருபை தருவாராக. இங்கே வேதத்திலே பக்தன் சொல்லுகிறான், சங்கீதம் 69:9 வசனத்தில் சொல்லப்பட்டிருக்குது, உம்முடைய வீட்டை குறித்து உண்டான பக்தி வைராக்கியம் என்னை பட்சித்தது, உம்மை நிந்திக்கிறவர்களுடைய நிந்தனைகள் என்மேல் விழுந்தது. அந்த முதல் பகுதியை பார்த்தீங்கன்னா, உம்முடைய வீட்டை குறித்த உண்டான பக்தி வைராக்கியம் என்னை பட்சித்தது. ஹல்லேலூயா. என்னுடைய வீடு எல்லா ஜனங்களுக்கும் ஜெப வீடு என்று பைபிள் சொல்லுகிறது. அப்ப இது ஆண்டவருடைய வீடு. ஆமென். ஆண்டவருடைய வீடு. இந்த வீட்டை குறித்த பக்தி வைராக்கியம் நமக்கு இருக்கணும். எவன் வந்தாலும் சரி வராட்டாலும் சரி, நான் ஆராதனைக்கு போகணும். எவன் வந்தாலும் சரி வராட்டாலும் சரி, நான் உபவாச ஜெபத்துல கலந்துக்கிடணும். எவன் வந்தாலும் சரி வராட்டாலும் சரி, நான் சபையில செய்ய வேண்டிய காரியங்களை நான் செய்யணும் என்கிற ஒரு பக்தி வைராக்கியம் இருக்கணும். அல்லேலூயா. தாவீதுக்கு இந்த வைராக்கியம் உண்டாச்சு. ஐயோ அல்லேலூயா, நான் நல்ல அழகான மச்சுப்பாவப்பட்ட நல்ல வீட்டுக்குள்ள நான் இருக்கிறேன். என்னுடைய ஆண்டவருடைய பெட்டியோ திரைச்சீலைகளுக்குள்ள இருக்கிறது. அதனால நான் எப்படியாவது ஒரு ஆலயத்தை கர்த்தருக்கு நான் கட்டணும்னு சொல்லி ஒரு மனவாஞ்சை அவனுக்கு உண்டாகிறது. ஆண்டவர் என்ன சொன்னாரு? எப்பா, நீ கைகளினால் அநேக ரத்தம் சிந்தனாய் யுத்த புருஷனாய் இருக்கிறாய், அதனால நீ செய்யண்டா, உன் கர்ப்ப பிறப்பாகிய சாலோமனை கொண்டு நான் அதை செய்வேன் என்று சொன்னார். ஹல்லேலூயா. ஆனா நல்ல கவனிங்க, ஆலயத்தை குறித்த ஒரு பக்தி, ஒரு எண்ணம் அவன் இருதயத்துல உண்டாச்சு. அதனால ஆலயத்தை கட்டணும்னு சொல்லி ஒரு வாஞ்சையினால செயல்படுத்த ஆரம்பிக்கிறான். ஆனா அந்த செயல்பாடை பார்த்த ஆண்டவர் அவன்கிட்ட செய்யண்டான்னு சொன்னாரு மட்டும் இல்ல, இவன் செயல்படுத்தணும்னு நினைச்சதுனாலேயே அவனுக்கு ஆண்டவர் ஒரு நல்ல அழகான வீடை கட்டி கொடுத்தார் என்று பைபிள் சொல்லுகிறது. Praise the Lord, praise the Lord. அப்படியானால் ஆலயத்தினுடைய காரியங்களிலே நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும். ஆலயம், நம்முடைய ஆலயம் கட்டப்பட வேண்டும். அதற்காக நம்ம ஜெபிக்கணும். எந்த மனுஷன் ஜெபிக்கிறானோ அந்த மனுஷனுடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும். ஆண்டவரே, என் ஆலயம் எப்படி இருக்குதே, என் ஆலயத்துல ஜனங்கள் வந்து போறதுக்கு கஷ்டமா இருக்குதே, வழிதடங்கள் சரியில்லாத நிலையில இருக்கிறதே, ஆண்டவரே இந்த ஆலயத்தை கட்டி எழுப்புங்க ஆண்டவரே, பண வசதிகளை தாருங்க ஆண்டவரே, யாரை கொண்டாலும் காரியத்தை செய்யுங்க ஆண்டவரேன்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் ஆலயத்துக்காக ஜெபிக்கிறவர்கள், ஆலயத்துக்காக பாரப்படுகிறவர்களை கர்த்தர் நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார். அன்றைக்கு தாவீது அப்படிப்பட்ட ஒரு எண்ணம் இருதயத்தை உண்டான உடனே அவருக்கு ஒரு வீட்டை கட்டி கொடுத்தது உண்மையானால், ஹல்லேலூயா, நீங்களும் ஆண்டவருடைய ஆலயத்தை குறித்த எண்ணங்கள் உங்களுடைய இருதயத்தில் இருக்கும் பட்சத்திலே உங்களுடைய வாழ்க்கையிலும் அதற்குரிய ஆசீர்வாதங்களை, நன்மைகளை தந்து உங்களை உயர்த்துவது உண்மை. ஆமென், ஹல்லேலூயா. அது எல்லா கண்களும் காணத்தக்கதாக ஆசீர்வாதங்களை கர்த்தர் நம்முடைய வாழ்விலே தந்தருளுவாராக. Praise the Lord. அப்ப ஆலயத்தை குறித்த பக்தி வைராக்கியம் நமக்கு இருக்கணும். ரெண்டாவதாக நான் சொல்றேன், சங்கீதம் 119 139 படிச்சீங்கன்னா, என் சத்துருக்கள் உம்முடைய வசனங்களை மறந்தபடியால் என் பக்தி வைராக்கியம் என்னை பட்சிக்கிறது. Praise the Lord. அப்போ நல்லா பாருங்க, ரெண்டு பேரை உங்களுக்கு காட்டி தந்தேன். பக்தி வைராக்கியம் காட்டின ரெண்டு பேரை உங்களுக்கு நான் காட்டி தந்தேன். ஹல்லேலூயா. அதே மாதிரி நமக்கும் சில பக்தி வைராக்கியம் இருக்கணும். என்ன பக்தி வைராக்கியம்லாம்? ஆண்டவருடைய ஆலயத்தை குறித்த பக்தி வைராக்கியம். ரெண்டாவதாக வசனங்களை குறித்த பக்தி வைராக்கியம். Praise the Lord. ஆமென். ஆண்டவர் வசனத்தை சொல்லி இருக்கிறார். மரியாளை பார்த்து, சாரி, மார்த்தாளை பார்த்து சொல்றாரு, விசுவாசித்தால், கவனிக்கிறீங்களா? நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் சொல்லிட்டாரு. அதுக்கு அடுத்து வந்து அவிசுவாசியா வந்து நிற்கிறா. ஐயோ நாருமே 4 நாளாயிட்டே. ஆண்டவர் சொல்ல கல்லை புரட்டுங்கள், நாருமே 4 நாளாயிட்டே. அடுத்து சொல்றாரு, விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று நான் உனக்கு சொல்லவில்லையா? நான் உனக்கு மகிமையை காண்பாய் என்று சொல்றது வேற, காண்பாய் என்று நான் உனக்கு சொல்லலையா? நம்ம பிள்ளைகள் ஒரு தப்பு பண்ணுவாங்க, டேய் அதை செய்யாத அப்படின்னு முதல்ல சொல்லிடுவோம். அதுக்கு அடுத்து செஞ்சான்னா கம்பெடுத்து நான் உனக்கு சொன்னல செய்யாதேன்னு, செய்யாதன்னு சொன்னல அப்படின்னு கேட்டு கேட்டுதான் அடி. பிரைஸ் எல்லாம். அதே மாதிரிதான் ஆண்டவர் கோபத்துல கேட்கிறாரு, நான் உன்கிட்ட சொல்லலையா அப்படின்னு சொல்லி. பிரைஸ் எல்லாம். இன்னைக்கு நமக்கும் வசனங்களை குறித்த ஒரு பக்தி வைராக்கியம் நமக்குள்ள இருக்கணும். ஆமென், ஆமென். டெய்லி 5 அதிகாரம் நான் படிச்சே தீருவேன். யார் என்ன சொன்னாலும் சரிதான், நான் வசனம் படிப்பேன், நான் வசனத்தை தியானிப்பேன். ஏ பிசாச, என்ன படிக்கிறதுக்கு நீ விடாட்டாலும் சரிதான், ஒருவேளை நான் படிக்கிறது என் மைண்ட்ல நிக்கலைன்னா பரவாயில்ல, நான் படிச்சாதான் செய்வேன். அப்படிப்பட்ட ஒரு வைராக்கியம் வேணும். அந்த வைராக்கியம் உங்களை இந்த வசனத்தின்படி நடத்துவதற்கு ஆண்டவர் உதவி செய்வார். ஆமென், ஹல்லேலூயா. அப்போ ஆண்டவருடைய வசனங்களை குறித்த ஒரு பக்தி வைராக்கியம் நமக்கு உண்டாயிருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது. அதுக்கடுத்து கலாத்தியர் 4:18 சொல்லுது, நல்ல விஷயத்தில் வைராக்கியம் பாராட்டுவது நல்லதுதான், நான் உங்களிடத்தில் இருக்கும்போது மாத்திரமல்ல எப்பொழுதும் அதை பாராட்ட வேண்டும். ஆமென், ஆமென், ஆமென். ஆமா, ஹல்லேலூயா. நான் இருக்கிற நேரத்துல மட்டும் என்ன செய்யப்படாது. ஊழியக்காரன் நான் விசுவாசிகளுக்கு சொல்லிக் கொடுக்கிறாரு, ஏய் நான் உங்க கிட்ட இருக்கும்போது மட்டும் என்ன செய்யப்படாது, பக்தி வைராக்கியமா இருக்கப்படாது, ஏதோ நல்லவன மாதிரி காட்டிக்கப்படாது. நான் இல்லைனாலும் இந்த பக்தி வைராக்கியம் உங்களுக்குள்ள இருப்பதாக. இன்றைக்கு நம்ம எல்லாரும் பக்தி வைராக்கியமாக இருப்பதற்கு ஆண்டவரால் நாம் அழைக்கப்படுகிறோம். இந்த லேவியை போல நம்ம பக்தி வைராக்கியம் உள்ளவர்களாக காணப்பட ஆண்டவர் நமக்கு உதவி செய்ய வேண்டும். பிரைஸ் அல்லாஹ், அல்லேலூயா. இன்னைக்கு நம்ம ஜெபிக்க போறோம். ஆண்டவரே, சில நிமிடங்கள் ஆண்டவரே எனக்கு இந்த பக்தி வைராக்கியத்தை எனக்கு தாரும் அப்படின்னு சொல்லி நம்ம ஜெபம் பண்ண போறோம். இந்த வார்த்தைகள் மூலமாக தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. எல்லாரும் அப்படியே கண்களை மூடி நாம் ஜெபிப்போம்.